அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே, உலகவாழ் எல்லா முஸ்லிம்களுக்கும் இனிய ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்கள், ஈத் முபாரக். இன்றைக்கி மார்னிங் மண்டபஜிலி மரசி மூதேவி அவன் பேஜில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தான், அவன் ரெண்டு பிள்ளைகளோட பெருநாள் போஸ்ட் உண்டு. அதுக்கு வந்து வெளிநாட்டில் இருந்த ஒருத்தர் வந்து இவனுக்கு comment ஒன்று அடிச்சிக்கிறாரு, ஓசி பெருநாள் வாழ்த்துக்கள். அவர் அடித்த comment நியாயம்தான். ஏனெண்டா இவன் உழைக்காம தானே ஓசியில் தானே எல்லாத்தையும் முடித்து கலசு காட்டுறான். அதை பார்த்து மண்டபஜிலி பொறுத்து கொள்ள முடியாமல் வெளிநாட்டிலேருந்து வந்த comment இவனுக்கு தெரியும். அதுக்கு இவன் அடிச்சிக்கிற comment எப்படின்டா, சொந்த நாட்டில் உழைக்கிறதுக்கு துப்பு இல்லாமல் வெளிநாட்டில் பொண்டாட்டி பிள்ளைகளை பிரிஞ்சு வேலை செய்கிற உனக்கே எப்படின்டா சொந்த நாட்டில் உழைச்சி கலக்கி கொண்டிருக்கிற, அவரை பார்த்து என்ன இவருக்கு வயித்தெரிச்சல்னு கேட்டுக்கிறான். இப்போ அந்த கொமெண்ட்டில் வர கேள்வியே நான் கேட்குறேன். இதுக்கு முந்தி நான் கேட்டுக்கிறேன், மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும் அது என்னண்டு. இவன் கிட்ட இருக்கிற எல்லாமே ஓசி தான். இவன் உடுக்கிற உடுப்பில் நின்று, இவன் போடுற ஜட்டி, அண்டவேயா, ஜொக்கா, அதுட்டு இவன் பொண்டாட்டி பிள்ளைகள் யூஸ் பண்ணுற எல்லாமே, அவங்க உடுக்கிற உடுப்பு, அவங்க தின்ற சாப்பாடு, இவன் போட்டிக்கிற ஸ்மார்ட் கிளாஸ், கையில் யூஸ் பண்ணுற மொபைல் ஃபோன் எல்லாமே அந்த அப்பாவி மாணவர்களை காட்டி, அவங்கள சீரழிச்சு, ரோட்டில் போகிற பிச்சைக்காரங்களை காட்டி அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து சேர்த்த சொத்து தான் அதெல்லாம். இதில் இவருக்கு கெத்து வேறு. அடே நெஞ்ச நிமித்து சொல்லுடா, என் பொண்டாட்டியும் பிள்ளையும் என் சொந்த உழைப்புல, நான் வேர்வை சிந்தி சம்பாதிக்கிற உழைப்புல தான் அவங்க தின்றாங்கன்னு சொல்லேலுமா உனக்கு? சொல்லேலா. இவன் சீசனுக்கு சீசன் ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறான். இஸ்லாம் மார்க்கத்தை வச்சு அல்லட பேரை விற்று மதரசா மாணவர்கள் காட்டி, நோம்பு நேரம் காட்டி சீரழிச்சான். நோம்பு பெருநாள் முடிஞ்ச உடனே தொலைஞ்சு போகிறேன்னு சொன்னான். அதுக்கு பிறகு அஜி பெருநாள் வந்து மாட்டை காட்டி புல்லை காட்டி இப்போ எல்லாம் முடிஞ்சு அடுத்த இவன் டார்கெட் மீலாதுன் நபி விழாத்தன். அந்த நேரம் கொடி விற்பான் பாருங்க. இவன் பெரிய ஐஸ்காரன், இவன் போதைக்காக வேண்டி நடிக்கிறான். இவனை மூஞ்ச பார்த்தா விளங்குது இல்லையா, இவன் நடிக்கிறான். வீடியோக்கு மட்டும்தான் இவனை நல்ல மூஞ்சி. வீடியோ இல்லாமல் இவனோட பேசி பாருங்க, உங்களோட அஞ்சாறு தலைமுறை இருப்பான். முதல்ல உமாவை தான் கேட்பான். களவெடுக்கிறது இவன் டிஎன்ஏலே கலந்திருக்கு, அதை மாத்துறதுக்கு இயலா. இவன் உழைக்கவும் மாட்டான், இவனுக்கு உழைக்கிறதுக்கு ஐடியா இல்லை. இதில் நல்லா சூது கண்டுட்டான். பிச்சைக்கும் வழி இல்லாத நாய். அந்த பீஸா மக்காமில் இருக்கிறவங்க இவனை சூத்துக்கும் கணக்கு எடுக்கிற இல்லை. அந்த மூடர் குலம் மெனிக்க மிதியால மக்கள் தான் இவனை தூக்கி தலையில் வைக்கிறாங்க. ஒரு நாளைக்கு போட்டு மிதிப்பாங்க, பார்க்கத்தானே போகிறீங்க. இவனை பார்த்து வைத்தெறிகிறதுக்கு இவன் யார்? இவனே மக்கள்கிட்ட காசை பிளவலை காட்டி, மாட்டை காட்டி, புல்லை காட்டி, மத்ரஸாவை காட்டி பிச்சை எடுத்து கொண்டிருக்கிற நாய் இவன். இவனுக்கு வெளிநாட்டில் தொழில் செய்கிறவங்கள பார்த்தா எப்படியும் கேவலமாக தான் இருக்கும். ஆனால் வெளிநாட்டிலேருந்து காசு வார நேரம் மாஷா அல்லா, தபாரக்கல்லா, அல்லாஹ் அவங்களோட கபூரை வந்து விசாலமாக்குவான், சதகத்தொல் ஜாரியான்னு மல்பா போடுவான். ஆனால் வெளிநாட்டிலேருந்து ஒரு பேட் comment வந்தால் இவர் இப்படி தான் அடிக்கிறார் ரிப்ளை. உலகத்திலே ஒன்றா நம்பர் பச்சை கள்ளன் இவன் தான். டைமுக்கு டைம் மாறுவான். வெளிநாட்டிலேருந்து காசு வந்தால் மட்டும் ஓகே மாஷா அல்லா.
comment வந்தால் இவட பதில் வந்து வேறமாயிக்கும். இவனே வெளிநாட்டில் வேலை செய்யறதுக்கு இயலாமல் ஐஃபோனை களவெடுத்து கள்ள பாஸ்போர்ட்டில் இருந்து துபாயிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்தான். வந்து மாட்டின மட கூட்டங்கள் இருக்குது. அவங்கக்கிட்ட மக்களை காட்டி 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 மதரசா மாணவர்களை காட்டி இப்போ பிச்சை எடுத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இதில் இவருக்கு ரெஸ்பெக்ட் வேறு. சரி, இவருக்கு NKKN team members ஒருத்தர் பதில் கொடுக்குறாரு, அதை முதல்ல கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மை மக்களே, எல்லாத்துக்கும் ஈத் முபாரக். என்னோட மண்டை பச்சிருக்கிறா தானே மரசி மூதேவி. அவர் போடுற போஸ்ட்டுக்கு ஒவ்வொருத்தர் கழுவி ஊத்துறாங்க. அந்த கழுவி ஊத்துற ஒருத்தர் வந்து சொல்லிக்கிறாரு, ஓசி பெருநாள்னு சொல்லி போட்டிக்கிறாரு. அதுக்கு அவர் அடிச்சுக்கிற கமெண்ட்டை பாருங்க. வெளிநாட்டில் உள்ள அனுப்புறவன்ட்ட சல்லி நல்லம். அவருக்கு வந்து அந்த இப்படி அடிச்சா அவ்வளோ தேவையில்லாத மாதிரி ஏசுறே. அதுக்கு மட்டும் அவர் அம்மா, ஆத்தா, புண்டாட்டி, புள்ள எல்லாத்தையும் இருக்கிறான். அடே, உன்னோட தம்பி வெளிநாட்டில் தான் இருக்கிறான். கிளீனிங் சர்வீஸில் டாய்லெட் கழுவி கொண்டிருக்கிறான். அவனுக்கு அதே கூத்து தாண்டா. நீ வெளிநாட்டில் களவு எடுத்து பிச்சை எடுத்து புரட்சி வந்தவன் தான். கள்ள பாஸ்போர்ட் செஞ்சு, எடுப்புடி வேலை செஞ்சு அடுத்தவனை சூத்த கழுவி வந்தவன் தான்டா நீ. நீ வெளிநாட்டில் உனக்கு ஏசுறியா நீ? அடே, ஹராத்தில் பிறந்த ஹராத்தில் வாழ்ந்த ஹராங்குட்டியே. அடே, நீ போட்டிக்கிற சேட்டிக்கியா? அதுவும் ஹராத்தில் தான் போட்டிக்கிறாய். நீ சொந்தமாக வேர்வை சிந்தி உழைச்சி வாங்கி போட்டிக்கிறியா? இல்லை. அதில் வந்து ஃபோர்ஸ் கொடுக்குறாரு. எல்லாம் முடிஞ்சு இப்போ புள்ளையும் வித்தான், மாடு முடிஞ்சு புள்ளையும் வித்தான். அது போகிற நான் மாட்டு சாணியை விற்கலையா? மாடு பேணிந்த அந்த சாணியை விப்பியேடா, அதை விற்கேன் செய்டா, அதையும் விப்பாய்டா நீ, விக்காடி அதையும் செய்வாய் நீ. ஹராத்தில் பிறந்த ஹராங்குட்டி மண்டபாஜிலி மரசி மூதேவி, உனக்கு கூடிய சீக்கிரம் கம்ம பூஜா தாரை தாரை தாண்டா, நாசமாக போவாய் நீ. அடுத்தவன்ட பதுவால வாழ்ந்து கொண்டிருக்கிறியேடா, அத்தனை ஏமாத்தி. உன் சொந்தமாக உழைச்சி தின்ன வக்கில்லாத நாய்டா நீ. நீ எல்லாம் பேசுறாய் வெளிநாட்டில் உள்ளவனுக்கு. அவனோட சல்லி வந்த நல்லம் அல்ஹம்துலில்லாஹ் தபாரக்கல்லா, அல்லாஹ் அவனுக்கு ரஹ்மத் செய்வான், உனக்கு குடும்பத்து மேல் ரஹ்மத் செய்வான். அடே, சல்லி வந்தா உண்ட ஒரு கோணம், சல்லி வராட்டி ஒரு கோணம்டா. நீ எல்லாம் மனுஷ ஜாதி இல்லடா, மிருக ஜாதி. சல்லிக்கு பீ தின்ற குடும்பம். விளைஞ்ச குடும்பமே ஹராத்தில் தான் வாழ்ந்து கொண்டீங்க. ஐத்தான் எப்படி சீரழிகிறாய்? வெள்ளவத்தையில சிப்பாண்ட கையில் மட்டும் கண்டுபற்றாது வாப்பா, தேடி கொண்டிருக்கிறான் உனிய. என்ன வீட்டு வாசல்ல கோகிலா சிசிடிவி கேமரா போட்டால் பயந்துருவேன்னு நினச்சி. அடே, அதுக்கெல்லாம் இந்தா உன்னைய மாதிரி தம்பிக்கிறான் தானே ஒளிஞ்சு கொண்டு அங்கே களவுல பெய்த்து புரண்டாய் பெய்த்திக்கிறான். அவனால் பயப்படுவானவள், இவனெல்லாம் பயப்பட மாட்டான், தூசிக்கும் கணக்கில்லை அவனையெல்லாம். புண்டாட்ட சாயாவில் குறைஞ்சவனேடா நீ பெய்த்து, நீ எல்லாம் பேச வாராய் வெளிநாட்டுள்ளவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
மறக்காம ஹெட்செட் போட்டுக்கோங்க.
இப்பயும் கொழும்புல பண்டி தான். ஒரு குண்டிகனை பிடிக்க இல்லாம இருக்கு தெரியுமா? என் பழுத்த முடி கூட டச் பண்ண இல்லாம நீ அடா. எந்த கூட்டாளி லிஸ்ட்ல எனக்கு எச்சி சோறு தின்ற நாயா? இல்லாட்டி எனக்கு எச்சி டோப் குடிச்ச நாயா நீ? யாருடா நீ? ஃபோட்டோண்டா அனுப்பு பாப்போம்டா. இது ஷேக் ஆசிஃப் அஸ்லாம், இது ஆசிஃப் அஸ்லாம். எவ்வளோ டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோ. சும்மா போட்டாச்சு மூத்திரம் வேண்டி பட்டா வெள்ளிக்கிழமை அம்மா ஊக்க என்ன காட்டி மேல வாயில ஊத்த பேச்சு கேட்டு உண்ட உம்மாக்கு என்னைய கொடுத்துக்குள்ள போ, பாவம் வயசானவங்க. வை வை.
ஷார்ஜால இங்க போல்ட்டேன் டெச்சி டோப் பிடிச்சவனு மிச்சம் பேர் இருக்கிறாங்க. டெச்சி ஸ்கோர், டெச்சி டோப். ஏன்டா வந்து நான் அந்த டைம்ல ஷார்ஜால இன்னும் வேண்டா, நான் எப்படி சம்பாரிச்சு இப்பண்டா உனக்கு தெரியும் தெரியுமா? விளங்கிச்சா? இப்போ கொழும்புல ஸ்ரீலங்கால ஒரு ஜாய் ரேங்க்ல இருக்கிறேன்டா, கஷ்டம்டா. சும்மா போட்டா போட்டா நைட்டு சம்பாரிச்சு பொண்டாட்டி புள்ளைகளுக்கு அனுப்பு. வெளிநாட்டுல இருந்து சூத்த கொடுக்குற நாய் நீ எல்லாம் பேசுறாய்.